என்னங்க உனக்கு ஒண்ணு தெரியாத என்னங்க என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொல்லி அளவு ஜாக்கெட்டை கொடுத்தாடா சரி நான் டைலர்ட்ட போய் கொடுத்தேன் டிரைவலர் அதை பிரிச்சு பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு கூலி கேட்கறான்டா எத்தனை சாக்கெட்டு ஒரே ஜாக்கெட்டு பாவியா ஏன்டா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு கேட்டேன் சார் உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு கொத்தனார் கூலி எண்ணூறு ஏங்கூலி சரி கொடுத்துட்டு வந்துட்டான்டா தீபாவளிக்கு முதல் நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா சரி காலையில ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தான எடுத்து போத்திக்கிட்டு வர்றா மாப்பிள்ள இப்படியா ஆமா மாப்பிள்ள ஏனுங்க ஜாக்கெட்ல ஜன்னல பின்னாடி வைக்கணும் மாம்பிள ஏதோ மாத்திட்டான்டா என்ன ஏன்டா அப்படி பண்ணாயின்னு கேட்டேன் வாஸ்து சாஸ்திர படிச்சு அங்கேதான் சார் இருக்கணும் அப்படிங்கிறான்டா மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா ஏங்க ஏன்டா வந்தான்னு கேக்குறேன் மேடத்தை வர சொல்லுங்க சார் சன்னதுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறோங்கிறானே இந்த சினிமா பார்த்து மக்கள் டிவிய பார்த்து இந்த செல்போனை பார்த்து அழிஞ்சு போனது உண்மைதானே உண்மைதாங்க என்னங்க